பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை கருமத்தம்பட்டியில் தமிழக வெற்றிக் கழகம் கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாபு தலைமையில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமைகளை கண்டுகொள்ளாமல் இருக்கும் தமிழக அரசை கண்டித்து மகளிர் அணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை கருமத்தம்பட்டி தேசிய நெடுஞ்சாலை நால் ரோட்டில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுக்க தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள் இணைச் செயலாளர் சபரீஷ், பொருளாளர் சரவணகுமார், துணைச் செயலாளர் மோகனப்பிரியா, செயற்குழு உறுப்பினர்கள் ராஜா மாசனமுத்து, வினோத்குமார், சதீஷ்குமார், ஆவிலா கிரேசி, மகளிர் அணி நிர்வாகிகள் ஜனனி, தர்ஷனா, பிரியாராணி, கஸ்தூரி, லக்ஷ்மி, ராஜேஸ்வரி, கழக நிர்வாகிகள் கணேஷ், சுந்தர், கணேசன், சுல்தான்பேட்டை அக்ஷய் பிரகாஷ், அஸ்வின், விமல், ஜெகன், கணேஷ், இருகூர் மணிகண்டன், தங்கச்செல்வன் மற்றும் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மகளிர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் பலர் கலந்து கொண்டனர்.